மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்களின் 54வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள அன்னை சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புக்குகள், இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். இந்த விழாவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் எஸ்.பி. வரதராஜன் இந்த குழந்தைகளுக்கு நோட்டு புக்குகள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்த விழாவில் மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தல்லாகுளம் வேமுருகன், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் டி. மணிமாறன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதேபோன்று மதுரை மாநகராட்சி ஒருங்கிணைந்த படிப்பக வளாகத்தில் படிக்கும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புக்குகள் வழங்கப்பட்டன. Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.